வெள்ளி கொலுசெடுத்து வீதியோரம் வந்தேனே, பள்ளிக்கூட வாசலிலே பார்த்து பார்த்து நின்னேனே. நித்தம் நினைக்கிறேன்டி, நிம்மதியும் இல்லையடி. அடி நித்தம் நினைக்கிறேன்டி, நிம்மதியும் இல்லையடி. நம் கதிய நினைச்சித்தானே நானும் தினம் அழுகிறேன்டி. நம் கதிய நினைச்சித்தாண்டி நானும் தினம் அழுகிறேன்டி. வெள்ளி கொலுசெடுத்து வீதியோரம் வந்தேனே, வெள்ளி கொலுசெடுத்து வீதியோரம் வந்தேனே, பள்ளிக்கூட வாசலிலே பார்த்து பார்த்து நின்னேனே. நித்தம் நினைக்கிறேன்டி, நிம்மதியும் இல்லையடி. நித்தம் நினைக்கிறேன்டி, நிம்மதியும் இல்லையடி. நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுகுறேனடி. நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுகிறேனடி. தானானே தானானே தந்தனான தானானே, தானானே தானானே தந்தனானே தானானே, தானானே தானானே தந்தனானே தானானே, தானான தானானே தந்தனான தானானே. நீயும் நானும் ஊரை விட்டு போகலான்னு நினைச்சேன், என்னை ஏமாத்திட்டியே. நீ இல்லாம இந்த உலகத்துல எப்படி நான் வாழுவேன்? பாடியிருக்கும் பாட்டையெல்லாம் பக்குவமா கேட்டுப்புட்டு மக்கள் எல்லாம் பேசுதடி, நக்கலாக ஏசுதடி. உன்னை என்ன சேர்த்து வச்சி ஊரெல்லாம் நாறுதடி. உன்னை என்ன சேர்த்து வச்சி ஊரெல்லாம் நாறுதடி. நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுவுறேனடி. நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுகிறேனடி. தந்தானே தானனானே தன்னன்னன தானனானே தந்தானே தானனானே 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 தந்தானே தானனானே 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 தந்தானே தானனானே நானே தந்தனானே. மாரியம்மன் கோவிலுக்கு செலவலுக்கு வாங்கி வச்சேன், காமாட்சம்மன் கோவிலுக்கு சூளம் கொளுத்தி வச்சேன். மாரியம்மன் கோவிலுக்கு செலவலுக்கு வாங்கி வச்சேன், காமாட்சம்மன் கோவிலுக்கு சூளம் கொளுத்தி வச்சேன். போறவங்க வரவங்க பேச்சு எல்லாம் கேட்டு வச்சேன், போறவங்க வரவங்க பேச்சு எல்லாம் கேட்டு வச்சேன். நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுகிறேனடி. நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுகிறேனடி. தானானே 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 தன்னானே தானானே தானானே தந்தனானே தந்தானே தானானே தானானே தந்தனானே. சும்மா கிடந்தாலும் துள்ளூராண்டி தெருக்காரன் சங்கத்தில சேர்ந்துக்கிட்டான், சதி பண்ண காத்திருக்கான். சும்மா கிடந்தாலும் துள்ளூராண்டி தெருக்காரன் சங்கத்தில சேர்ந்துக்கிட்டான், சதி பண்ண காத்திருக்கான். உம்மேல எம்மேல குறி பண்ணு வச்சிருக்கான், உம்மேல எம்மேல குறி போட்டு வச்சிருக்கான். நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுகிறேனடி. நம் கதிய நினைச்சித்தானடி நானும் தினம் அழுகிறேனடி. தந்தானே தானானே தந்தனானே தானானே தந்தானே தானானே தானானே தந்தனானே தந்தானே தானானே தானானே தானானே.
யாரு வந்து தடுத்தாலும் எதை சொல்லி பிரிச்சாலும், யாரு வந்து தடுத்தாலும் எதை சொல்லி பிரிச்சாலும், உன்னையே சேருவன்னு தாவணிய தாண்டினியே, உன்னையே சேருவன்னு தாவணிய தாண்டினியே. வார்த்தையில நான் இருந்தேன், வாழ வைக்க காத்திருந்தேன். வார்த்தையில நான் இருந்தேன், வாழ வைக்க காத்திருந்தேன். சங்கதிய நினைச்சி தானடி நானும் தினம் தினம் அழுகிறேனடி. நம் கதிய நினைச்சி தானடி நானும் தினம் தினம் அழுகிறேனடி. தந்தனானே தானானே, தந்தானே தானானே, தந்தனானே தானானே, தந்தானே தானானே, தந்தானே தானானே, தானானே தந்தானே, தந்தானே தானானே, தானானே தானானே. வெள்ளி கொலுசெடுத்து வீதியோரம் வந்தேனே, வெள்ளி கொலுசெடுத்து வீதியோரம் வந்தேனே, பள்ளிக்கூட வாசலிலே பார்த்து பார்த்து நின்னேனே. நித்தம் நினைக்கிறேனடி, நிம்மதியும் இல்லையேடி. அடி நித்தமும் நினைக்கிறேன்டி, நிம்மதியும் இல்லையேடி. நம் கதியை நினைச்சி தாண்டி நானும் தினம் தினம் அழுகிறேனடி. நம் கதியை நினைச்சி தானடி நானும் தினம் தினம் அழுகிறேனடி. நானும் தினம் தினம் அழுகிறேனடி. நானும் தினம் தினம் அழுகிறேனடி.